அனைத்து VLE-களுக்கும் வணக்கம். இந்த வீடியோல நாம் என்ன பார்க்க போறது, இ-வெரிஃபை செய்யும் முறையை டாக்ஸ் டு வின் வாயிலாக எப்படி செய்வது என்பதை தான். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல டிஜிட்டல் சேவா போர்ட்டல்ல லாகின் செய்யுங்க. அதுக்கப்புறம் சர்ச் பார்ல டாக்ஸ் டு வின் என்று டைப் செய்யுங்க. உங்களுக்கு நாலு ஆப்ஷன்ஸ் வரும். ஒன்று, கம்பெனி ரெஜிஸ்ட்ரேஷன். இரண்டு, GST registration. மூன்று, GST filing. நான்கு, இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன். அதுல இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன்னு இருக்கும் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் login with Digital Seva Connect அப்படிங்கிற கிளிக் பண்ணுங்க. பிறகு உங்க ஸ்கிரீன்ல டேஷ்போர்ட்னு ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணுங்க. பிறகு லெஃப்ட் சைடுல இருக்கும் நான்காவது ஆப்ஷன் ITRs action பெண்டிங்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. இந்த பக்கத்துல நீங்க ஏற்கனவே ஃபைல் பண்ணிய எல்லா ITRஸ்லும் எது பெண்டிங்ல இருக்குதோ அது இங்க லிஸ்ட் ஆகும். அதுல உங்களுக்கு தெரிய வரும் ITR ID, customer name, PAN number, assessment year, ITR status, action pending. Action pending பகுதியில இ-வெரிஃபை என்ற பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் கஸ்டமரோட ஆதார் கார்டுக்கு லிங்க் ஆன மொபைல் நம்பருக்கு ஒரு OTP வரும். அந்த OTPயை என்டர் பண்ணி சப்மிட் பண்ணுங்க. அவ்வளவுதான். இப்போ நீங்க வெற்றிகரமா ITR இ-வெரிஃபை பண்ணிட்டீங்க. நன்றி. இன்னும் விவரங்களுக்கு உங்கள் Tax2Win Tamil support டீமை தொடர்பு கொள்ளலாம்.